என் அன்பு குழந்தையே, உனக்கு இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை சாயப்பா சொல்லிவிடுகிறேன். ஆனால் இன்று நான் பசியோடு இருக்கிறேன். என் பெயரை சொல்லி பசியோடு இருக்கும் வசதியற்ற ஒருவருக்கு நீ உணவு கொடு. அது என் பசியை தீர்த்துவிடும். என் அருளை நீ பெறுவாய். அதேபோல் வெறும் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, வாயில்லா ஜீவன்களும் பசியோடு இருந்தால் உன்னால் அவற்றின் பசியை தீர்க்க முடியும் என்றால் தீர்த்து வை. உண்மையில் அந்த உணவை உட்கொள்வது நானே. காரணம், பசி எவ்வளவு கொடுமை என்பதை நான் அறிந்தவன். எனது பக்தர்கள் யாரும் பசியால் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகத்தான் எனது ஆலயத்தில் எப்போதும் அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறேன். இது உனக்கு தெரியும். எனவே நீ பசிச்சவருக்கு உணவிட்டால் அது என் வாயில் நீ ஊட்டிவிட்டதற்கு சமம் என்பதை நினைத்துக்கொள். அது விலங்குகளாகவும் இருக்கலாம், மனிதர்களாகவும் இருக்கலாம். எந்த உயிரினத்திற்காவது நீ அவர்கள் பசியை தணித்தால் நான் திருப்தி அடைவேன். பசி மட்டுமல்ல, தண்ணீர் தாகத்தையும் தீர்த்து வை. உன்னால் முடிந்தால் சிறு சிறு உதவிகளை மற்றவர்களுக்கு செய்து கொண்டே வா. அந்த உதவிகளெல்லாம் மிகப்பெரிய பலனாக மாறி உன்னை ஆபத்தான நேரத்தில் காப்பாற்றும். நான் வருவதற்கு முன்பு நீ செய்த புண்ணிய காரியங்கள் உன்னை வந்து காப்பாற்றும் என்பதை நீ நினைவில் கொள். காரணம், நீ செய்யும் தர்மமே உன்னை தலை காக்கும். நாம் செய்கின்ற நற்செயல்கள் எப்போதும் வீணாக போகாது என்பதை நீ உணர்ந்து கொள். கடவுள் கூட லேட்டாக வரலாம், ஆனால் நீ செய்யும் புண்ணியம் உன்னை வந்து காப்பாற்றும் என்பதை நீ நினைத்துக்கொள். கடவுளே உன்னிடம் கையேந்தி நிற்பார் உன் புண்ணியத்தை பெறுவதற்காக. கர்ணன் முன்னால் கண்ணன் கையேந்தி நிற்கவில்லையா? அதை போலத்தான் நீ செய்யும் தர்ம காரியங்கள் நாளை உனக்கும் உன் சந்ததிக்கும் வந்து சேரும் என்பதை நினைத்து இன்றிலிருந்து நீ தர்ம காரியங்களை செய்ய முடிவெடு. உன்னால் முடிந்த சின்ன சின்ன உதவிகள் கூட நாளைக்கு உன் உயிரை காப்பாற்றும் என்பதை நினைத்துக்கொள். நான் சொல்வதை கவனமாக கேட்டு இன்றிலிருந்து அதை செய்ய துவங்கு. உன் வாழ்க்கை மாறும் என்பதை நான் உனக்கு உறுதியாக சொல்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.